Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். Proverbs chapter ten verse twenty-two. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். The blessing of the Lord brings riches and he adds no sorrow to it. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களுக்காக நீங்க பிரயாசப்படுறீங்க, அநேக காரியங்களுக்காக நீங்க கடினமாக உழைக்கிறீங்க. அந்த ஆசீர்வாதம் கடைசியில உங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது உங்களுக்கு கொஞ்ச நாட்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஆனா அநேக நாட்கள் அதுக்கப்புறம் வேதனையை தான் உங்களுக்கு கொடுக்குது. அப்படிதானே? முக்கியமா வாலிப நாட்கள்ல அநேக காரியங்கள் மேல நீங்க விருப்பப்படுறீங்க, அநேக காரியங்கள் மேல ஆசைப்படுறீங்க. அது கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அது என்னுடைய வாழ்க்கைக்கு பெரிய பிளெஸ்ஸிங் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா கடைசியில் அது உங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னா வேதனையை கொடுக்கின்றதாக இருக்குது. அப்படிதானே? இன்றைக்கு அநேகர் அப்படிதான் வாலிப நாட்கள்ல அவங்க சில காரியங்களுக்காக விருப்பப்பட்டு கடைசியில் அது அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கைக்கு கொஞ்ச நாட்கள் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனா பிற்பாடு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அநேக நாட்கள் வேதனையாக இருக்குதுன்னு தான் அநேகர் அவங்க சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வேதவசனம் சொல்கிறது, கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை உனக்கு தந்தார் அப்படின்னா அது உனக்கு ஐஸ்வர்யத்தை தரும், உனக்கு எந்த ஒரு வேதனையும் உனக்கு அதுல இருக்காது அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா நீங்க கர்த்தருடைய கரத்திலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ளணும். நான் கடினமாக உழைப்பேன், நான் உழைச்சி நானே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன், என்னுடைய விருப்பத்திலே நான் அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேன், நான் என்ன விருப்பப்படுறேனோ அதுதான் எனக்கு வேணும், அதுதான் எனக்கு கிடைக்கணும், அப்பதான் என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு பயங்கரமான ஒரு பொசிஷன்ல இருப்பேன், எனக்கு விருப்பப்படிதான் நான் வாழுவேன்னு சொல்லி அப்படி ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இல்லாம கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாங்க, கர்த்தர் எனக்குன்னு என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாங்க, அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்றதுக்கு என்ன நான் ஃபர்ஸ்ட் தயார்படுத்தி கொள்ளணும், நான் அதுக்கு ஆயத்தம் உள்ளவனாக நான் வாழணும், நான் என்ன செய்யணும், நான் வேத வசனத்தின்படி கீழ்ப்படிஞ்சு வாழணும், நான் காத்து இருக்கணும், நான் ஆண்டோடைய பிரசன்னத்துக்கு அனுதினமும் நான் போகணும். அப்படி நீங்க வாழ்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு வேதனையாக இருக்காது. அப்போ தேவ சித்தத்தை நீங்க அறிந்து கொள்ளணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி உங்களை விட்டு கொடுங்க. கர்த்தர் எந்தெந்த காரியங்களுக்காக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரோ அவைகளுக்காக நீங்க கடினமாக முயற்சி செய்யுங்க, நீங்க கஷ்டப்பட்டு உழைங்க, அதிகமா பிரயாசம் எடுங்க. கர்த்தர் நிச்சயம் அந்த ஆசீர்வாதத்தை தருவார், கர்த்தரே உங்களை உயர்த்துவார். அப்ப அதுல எந்த ஒரு வேதனையும் அதுல இருக்காது அப்படின்னு வேதவசனம் சொல்கிறது. அப்ப இந்த நாள்லயும் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்துக்கு விட்டு கொடுங்க. நீங்களா விருப்பப்பட்டு நீங்களா சில காரியங்களை தேடி போகாதீங்க. நீங்களா சில ஆசீர்வாதம் அது எனக்கு வேணும், இது எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்காதீங்க. கடைசி அது வேதனையா தான் கொடுக்க போகுது. நீங்க கர்த்தருடைய கரத்துல இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி விருப்பப்படுங்க, ஆசைப்படுங்க. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். உங்களுக்கு எந்த ஒரு வேதனையும் அதுல இருக்காது அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுகிறார். நாம எல்லாரும் ஒப்பு கொடுக்கலாமா? இன்னைக்கு கர்த்தருடைய கரத்துல உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிங்க, விட்டு கொடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதமே பிள்ளைங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே பிள்ளைங்க இந்த நாள்ல தங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. உங்களுடைய சித்தத்தின்படி ஆண்டவரே பிள்ளைங்களை வழி நடத்துங்க, உயர்த்துங்க. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. வாலிப நாட்கள்ல விருப்பத்துக்கேற்ப ஆண்டவரே ஆசைக்கேற்ப எந்த ஒரு பாவத்துக்குள்ளே போகாதபடி, தவறான டெசிஷன் எடுக்காதபடி, தவறான காரியங்களுக்குள்ள போகாதபடி நீங்க பிள்ளைங்களை பாதுகாத்துக்கோங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தரையே சார்ந்திருங்க. கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீடித்த நாட்களாக அந்த சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நிச்சயம் உங்களை நேர்த்தியான பாதையில வழி நடத்துவார். God bless you. Have a wonderful day.